வெனஸ்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா கமகமான வாசனையோட ஒரு ஹெல்த்தியான இட்லி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இட்லி
நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த சட்னி ரெசிபியுமே வந்துட்டு நான் கடைசி வரைக்கும் கொடுத்துருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாப்பிடும் போதே இன்னொன்று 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 சொல்லி கேட்டு கேட்டு வாங்குற அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் ரெட் ரைஸ் இல்லைன்னா ப்ரௌன் ரைஸ், முக்கால் டம்ளர் கம்பு, முக்கால் டம்ளர் பச்சை பயிறு.
உளுந்து வந்துட்டு நீங்கள் எதில் அளப்பீங்களோ அதில் வந்து ஒரு ஒன்று ப்ளஸ் வந்து கை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வெந்தயமும் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டையும் நல்லா அலசிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊறணும், நல்லா ஊறணும். எட்டு மணி நேரம் சொல்லுவாங்க, நான் அஞ்சு மணி நேரம் தான் ஊற போட்டேன். ஒம்போதே காலுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒம்போதே முக்காலுக்கு முடிச்சிட்டேன். நாலு மணிக்கு ஊற வச்சு ஒம்பது ஒம்போதே காலுக்கு போல் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒம்போதே முக்காலுக்கு முடிச்சாச்சு. Good night, good morning. எல்லாம் எழுந்திரிச்சாச்சா? வாங்க கிச்சனுக்குள்ளே போய் நல்லா கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குதுங்க. நல்லா புளிச்சிருச்சு. இந்த வீடியோவை சேவ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் சூப்பராக இருக்கும். இதை இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறதுக்கு ராகி, வர, தெனை, சாமை இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. அதுவும் ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அப்படியே ஆவி பறக்க இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கூட சட்னி வந்து கருப்புளுந்தில் பண்ண போகிறோம்.
கடாயில்
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கருப்புளுந்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. அதோட நாலு வரமிளகா, கொஞ்சம் புளி, உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சட்னி ரெடி ஆயிரும்.
இதுக்கு
காம்பினேஷனாக இஞ்சி புளி சட்னி, கார சட்னி, இந்த தேங்காய் சட்னி, இந்த கருப்புளுந்து சட்னி, இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சீக்கிரமாக சொல்லுங்கள்.